கண்ணியத்துக்குரியவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலுள்ள ஒரு தோட்டத்தை கடந்து சென்றார்கள். அப்போது கபருக்குள் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்த இரு மனிதர்களுடைய ஓலத்தை செவியுற்றார்கள். அப்போது இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒரு பெரிய பாவச் செயலுக்காக இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படவில்லை என்று சொல்லிவிட்டு, இவ்விருவரில் ஒருவரோ தாம் சிறுநீர் கழிக்கும்போது தமது அந்தரங்கத்தை மறைக்காமல் இருந்தார், மற்றொருவரோ கோல் சொல்லி திரிந்து கொண்டிருந்தார் என்று கூறிவிட்டு ஒரு பச்சை பேரிச்ச மட்டையை கொண்டு வரச் சொல்லி அதை இரண்டாக பிளந்து ஒவ்வொரு சவுக்குழியின் மீதும் ஒரு துண்டை வைத்தார்கள். அது பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவ்விரு மட்டைகளும் காயாத வரை இவ்விருவரின் வேதனை குறைக்கப்படலாம் என்று பதிலளித்தார்கள். நூல் புகாரி 216வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.